Thaiveedu, July 2024. அம்மா காலம். எழுதி வாசிப்பவர் வேதநாயகம் தபேந்திரன். என்னை மூன்றாவது முறையும் இந்தியாவின் பிரதமராக்குங்கள். இந்தியாவை உலகில் முதல் மூன்று நாடுகளில் ஒன்றாக உருவாக்கி காட்டுவேன். எமது அண்டை நாடான இந்தியாவில் நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்ட போது பிரதமர் நரேந்திர மோடி கூறிய கூற்றுத்தான் இது. இச்சொல்லை கேட்கும்போது இலங்கை திருநாட்டில் வாழும் எமக்கும் ஒரு ஏக்க பெருமூச்சு வருகின்றது. எமது தாய் திருநாடு இவ்வாறு எப்போது மாறும்? மாற்றக்கூடிய ஒரு தலைவர் கிடைக்க மாட்டாரா? அப்படி ஒரு காலம் இருந்தது. அதுதான் அம்மா காலம். யாரந்த அம்மா? உலகினதும் இலங்கையினதும் முதலாவது பெண் ஆட்சித் தலைவராக வரலாற்றில் பேரை பொறித்த ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கா அவர்கள்தான் அந்த அம்மா. 1960ஆம் ஆண்டு ஜூலை மாதம் கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் 2/3 பெரும்பான்மையுடன் பிரதமராக பதவியேற்றார். அப்போது இடதுசாரிகளின் கொள்கை பிடிப்பில் இலங்கை திளைத்திருந்த காலம். 1974ஆம் ஆண்டில் சீன அரசாங்கத்தின் நன்கொடையில் பண்டரநாயக்கா நினைவு சர்வதேச மகாநாட்டு மண்டபம் கட்டி கொடுக்கப்பட்டது. இடதுசாரி தலைவர் கலாநிதி MN Perera நிதியமைச்சராக இருந்தார். இறக்குமதிகள் யாவற்றை நிறுத்தி உள்நாட்டில் உற்பத்தியை மேற்கொள்ளும் இறக்குமதி பதிலீட்டு பொருளாதார கொள்கையை கடைபிடித்தார். 1970 முதல் 77ஆம் ஆண்டு வரையிலான அண்ணளவாக 7 ஆண்டுகள் ஸ்ரீமாவோ அரசாங்கம் ஆட்சி கட்டிலில் இருந்தது. அப்போது உள்நாட்டு விவசாயத்துறை உண்மையான அடித்தளத்துடன் கட்டியெழுப்பப்பட்டது. வெளிநாட்டிலிருந்து சீனி இறக்குமதி செய்வது மிக பெருமளவில் கட்டுப்படுத்தப்பட்டது. குறைந்த தொகையில் இறக்குமதி செய்யப்பட்ட சீனி உள்ளூர் மக்களுக்கு சங்க கடைகள் என அழைக்கப்பட்ட பலநோக்கு கூட்டுறவு சங்க கிளைகள் மூலமாக விநியோகிக்கப்பட்டன. அதனால் அந்த கொஞ்ச சீனியை வாங்கியோர் பலர் சேர்ந்து சீனி சீட்டு பிடிக்கத் தொடங்கினார்கள். தேநீர் அல்லது பால் தேநீர் குடிப்பவர்கள் உள்ளங்கையில் சிறிதளவு சீனியை போட்டு நக்கி குடிக்கத் தொடங்கினார்கள். இந்த பழக்கத்தை இப்போதும் கடைபிடித்தால் எமது நாட்டில் நீரிழிவு அல்லது சலரோகம், சர்க்கரை வியாதி நோயாளிகளின் எண்ணிக்கை மிகவும் குறைவானதாகத்தான் இருந்திருக்கும். அக்காலத்தில் சங்க கடைகள் மூலமாகவே தட்டுப்பாடான பொருள்கள் எல்லாம் விநியோகிக்கப்பட்டன. அதனால் கல்யாண சந்தையில் அரச உத்தியோக மாப்பிள்ளைகளை விட சங்கக்கடை மாப்பிள்ளைகளுக்கு மவுசு அதிகம். வரிசையில் நிற்காமல் மருமோன் தேவைப்பட்டது எல்லாம் பின்கதவால் வீட்டுக்கு கொண்டு வந்து தருவாரல்லவா? அதைவிட கருப்பு சந்தையில் சீனி உட்பட பல சாமான்களை பணக்காரர்களுக்கு விற்று பணம் ஈட்டலாம் அல்லவா?
சீனி இறக்குமதி பெருமளவில் நின்று போனதால் உள்நாட்டில் பனங்கட்டி, கித்துள் வெல்லம் போன்றவற்றின் உற்பத்தி சாலைகள் நாடெங்கும் உருவாகின. வட பிரதேசத்தில், குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் பனங்கள்ளி சீவும் தொழிலாளிகள் கருப்பணி சீவுதலை பெருமளவில் செய்யத் தொடங்கினார்கள். தனியார்கள் கருப்பணி காய்ச்சி பனங்கட்டி தயாரிக்கும் தொழிற்சாலைகளை பரவலாக உருவாக்கத் தொடங்கினார்கள். அதனால் சீவல் தொழிலாளர்கள் பெரிய அளவில் பணம் உழைக்கும் வல்லமை படைத்தவர்களாக மாறினார்கள். வீட்டுக்கு வீடு கருப்பணி காய்ச்சி பனங்கட்டி குட்டான் இழைத்து பனங்கட்டி செய்து விற்கும் குடிசை கைத்தொழில் பரவலாக உருவாகியது. பனைகள் அதிகமுள்ள பிரதேசங்களில் காசு புழக்கம் அதிகமாகியது. ஆடி மாதத்தில் வரும் மடுமாதா பெருநாளுக்கு போய் பனங்கட்டி, புழுக்கொடியல், பெட்டி, பாய், கடகம், நீத்துப்பட்டி விற்று பணம் ஈட்டினார்கள். கிறிஸ்தவ சமய சிங்கள பக்தர்கள் இவற்றை வாங்குவதனால் நல்ல வருவாயை பெற்றார்கள். இதன் விளைவு வட பிரதேசத்தில் சின்னதாகவோ பெரிதாகவோ கல்வீடுகள் எழுந்தன. 1950களில் ஜி.ஜி. பொன்னம்பலம் கைத்தொழில் கடற்தொழில் அமைச்சராக இருந்த காலத்தில் உருவான காங்கேசந்துறை சீமெந்து தொழிற்சாலையின் முதல் தரமான சீமெந்து கட்டுமானத்திற்கு உதவியது. கந்தளாயில் அமைக்கப்பட்ட சீனி தொழிற்சாலை மிகவும் வெற்றிகரமாக இயங்கியது. பல்லாயிரக்கணக்கான ஏக்கர்களில் காடழிக்கப்பட்டு கரும்பு பயிரிடப்பட்டது. கிளிநொச்சி ஸ்கந்தபுரத்திலும் பல நூறு ஏக்கர் காடழிக்கப்பட்டு கரும்பு தோட்டமும் சர்க்கரை தொழிற்சாலையும் உருவானது. மிளகாய் தோட்டங்கள் வடபகுதியில் உருவாகின. அந்த நாளில் ஒரு ராத்தல் அண்ணளவாக அரை கிலோ செத்தல் மிளகாயின் விலை ரூபா 40 இருந்தது. அதனால் சொந்தமாக தோட்ட நிலங்கள் இருந்த பலர் அரச உத்தியோகம், தனியார் துறை உத்தியோகங்களை விடுத்து மிளகாய் தோட்டச் செய்கையில் ஈடுபட்டார்கள். மிளகாய் விற்று கல்வீடு கட்டியோர், நகை நட்டு வாங்கியோர், டிராக்டர் வாங்கியோர், பொம்பளை பிள்ளைக்கு கொளுத்த சீதனம் கொடுத்து பெரிய பதவியில் உள்ள மாப்பிள்ளை எடுத்தோர், காணி பூமி வாங்கியோர் என பெரும் தொகையான விவசாயிகள் இருந்தார்கள். அது மட்டுமா, A40 car, Morris Minor car, Raleigh cycle, Humber cycle, Grundig ரேடியோவென வாங்கிய பொருள்கள் அதிகம். மிருசுவிலில் படித்த வாலிபர் குடியேற்ற திட்டம், விஸ்வமடுவில் விவசாயிகள் படித்த வாலிபர் குடியேற்ற திட்டம் என தொடர்ந்தது. கிளிநொச்சி திருவையார் உட்பட பல வளமான மண்ணுள்ள பிரதேசங்கள் விவசாயத்தில் கொடிகட்டி பறந்தன. கிளிநொச்சி சந்தை இலங்கையின் மிக பெரும் மரக்கறி சந்தை ஆகியமை எல்லாம் நிகழ்ந்தன. கோதுமை மாவின் இறக்குமதி பெருமளவில் குறைக்கப்பட்டது. உள்நாட்டில் மரவள்ளி செய்கை ஊக்குவிக்கப்பட்டது. மரவள்ளி கிழங்கை ஒரு நேரமோ அல்லது இரு நேரமோ உணவாக உட்கொள்ள வேண்டிய கட்டாயத்திற்கு மக்கள் தள்ளப்பட்டனர். ஒவ்வொரு வீட்டிலும் செவ்வந்தியும் குரோட்டனும் செவ்வரத்தையும் இருந்த இடங்களை மிளகாய் கண்டும் மரவள்ளியும் எடுத்துக்கொண்ட காலம் அது.
பருப்பு இறக்குமதி பெருமளவில் நிறுத்தப்பட்டது. உள்நாட்டில் உளுந்து, பயறு போன்றவற்றின் உற்பத்திகள் ஊக்குவிக்கப்பட்டன. குறைந்த தொகையில் இறக்குமதி செய்யப்பட்ட கோதுமை மா பேக்கரிகளுக்கு குறைந்த எண்ணிக்கையில் பங்கீடு செய்யப்பட்டது. அதனால் பான் உற்பத்திக்கு குறைந்த தொகை மா மூடைகளே வழங்கப்பட்டன. பான் வாங்குவதற்கு பெரும் வரிசை முறை இருந்தது. தகப்பன் பிள்ளைகள் என ஆள் மாறி ஆள் மாறி ஒரு நாள் முழுவதும் நின்று பான் வாங்கினார்கள். பானுக்கும் பருப்புக்கும் நாக்கை அடிமைப்படுத்தி பழக்கப்பட்ட சிங்கள சமூகம் 1977 ஸ்ரீமாவின் ஆட்சியை முற்றாக தூக்கி எறிவதற்கும் தமிழரான அப்பா பிள்ளை அமிர்தலிங்கம் எதிர்க்கட்சி தலைவராக வருமளவுக்கு நிலைமை வந்தது. பானுக்கும் பருப்புக்கும் பழக்கப்படுத்தி மரவள்ளி கிழங்கு யுகத்துக்கு மாறிய வாழ்க்கை இன்னும் ஒரு 5 வருடங்கள் பொறுத்திருந்தால் உள்நாட்டு பதிலீட்டு பொருளாதார முறைமையில் ஏற்படுத்தப்பட்ட அடித்தளங்கள் மூலமாக இலங்கை ஆசிய வட்டகையில் மாபெரும் பொருளாதார சக்தியாக உருவாகியிருக்கும். சிங்கள மக்களது கென்ன பொன்ன நிதா கென்ன சாப்பிடுதல், குடித்தல், நித்திரை கொள்ளல் வாழ்க்கை முறை 1980களின் முற்பகுதியில் ஆசியாவின் ஆச்சரியமாக மாறக்கூடிய இலங்கை திருநாட்டை பெற்றுத்தராமல் போனது. விளைவு, 6-5 பெரும்பான்மையுடன் ஆட்சிக்கு வந்த ஜே.ஆர். ஜெயவர்தன தாராள பொருளாதார கொள்கையை கொண்டு நாட்டை நாசமாக்கினார். நல்ல நல்ல உத்தியோகங்களை எல்லாம் விட்டு தோட்ட விவசாயத்திற்கு, குறிப்பாக மிளகாய் செய்கையிலும் ஈடுபட்ட விவசாயிகளின் கனவை 1970 தேர்தலில் வென்று பிரதமராகி பின்னர் நிறைவேற்று அதிகாரமுள்ள ஜனாதிபதியாக பதவியேற்ற ஜே.ஆர். ஜெயவர்தன கலைத்தே விட்டார். யாரும் எப்போதும் எந்த பொருள்களையும் தாராளமாக இறக்குமதி செய்யலாம் என்ற தாராள பொருளாதார கொள்கை சிறிமா போட்ட அடித்தளத்தை கொள்ளையடித்து சென்றது. அது மட்டுமா, சிறுபான்மை தமிழ் மக்களது வாழ்வை நாசமாக்கினர். 1983 ஜூலை 25 நாடெங்கும் தமிழர்களுக்கு எதிராக திட்டமிட்டு கட்டவிழ்க்கப்பட்ட வன்முறையும் உயிர்ப்பலிகளும் ஆசியாவின் ஆச்சரியமாக அல்ல, ஆசியாவின் வெடிகுண்டாக அழகிய இலங்கை திருநாட்டை ஆக்கியது. ஸ்ரீமா அம்மையார் பிரதமராக இருந்தபோது உழைத்து வளமாக வாழ்ந்த விவசாயிகள் அவரை அம்மா என அழைத்தார்கள். ஜனாதிபதி தேர்தல் வரும்போது எங்களது வாக்கு அம்மாவின் கட்சிக்குத்தான் என்றார்கள். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு அம்மாவின் கட்சி என்ற பெயர் மூத்த விவசாயிகளால் இன்றளவும் சொல்லப்பட்டு வருகிறது. போர் நடந்த காலத்தில் கூட அம்மாவின் கட்சிக்குத்தான் எமது வாக்கு என மிக ரகசியமாக வாக்களித்தார்கள். அம்மா ஸ்ரீமாவின் காலத்தில் விவசாயிகளால் கட்டப்பட்ட வீடுகள் பெற 1996 ஏப்ரல் மாதத்துக்கு பின்னராக அவரது மகளின் ஆட்சி காலத்தில் மகளால் கூறப்பட்ட சமாதானத்திற்கான போர்க்காலத்தில் அளிக்கப்பட்டன. அம்மாவும் போய்விட்டார். மகள் சந்திரிகாவும் ஆட்சி கதிரையிலிருந்து இறங்கி நிற்கின்றார். உலக நாடுகள் பல வளரும் வேகத்தை, உயரும் வாழ்க்கை தரத்தை பார்க்க எமக்கும் ஆசையாக உள்ளது. எமக்காக எந்த மீட்பர் எப்போது வருவர்? நன்றி.